நாம் ஏற்கனவே சொல்லிட்டோம், கடந்த ஒரு 10 வருடங்களாக பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படங்கள் தான் வந்து இந்திய சினிமாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெரிய ஹீரோக்கள், பெரிய இயக்குநர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட்டில் பேன் இண்டியா படங்கள் தான் எடுக்கிறாங்க. காரணம் மிகப்பெரிய வசூல், மிகப்பெரிய பட்ஜெட், மிகப்பெரிய சம்பளம், இதெல்லாம் தான். ஸோ அதை ராஜமௌலி ஆரம்பித்தார். அதாவது லேட்டஸ்ட்டாக ராஜமௌலி ஆரம்பித்தார் 10 வருடத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் எல்லா இயக்குனரும் அந்த பேன் இண்டியா அப்படிங்கிற சமாச்சாரத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் இந்த பேன் இண்டியா அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடியே பேன் இண்டியா டைரக்டராக இருந்தவங்க பல பேர் இருக்காங்க. அதில் வந்து நம்ம சொல்லலாம், 80s வந்து பாலச்சந்தர், அப்புறம் வந்து பாக்யராஜ், ஏன் kamalhaasan, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் 90s வந்தார். 90ஸோட ஆரம்பத்தில் ஷங்கரோட படங்கள் எல்லாமே தமிழில் மகா மெகா பிளாக் பஸ்டர் ஆனாலும் கூட தெலுங்குலையும் ஹிந்திலையும் இண்டஸ்ட்ரி ஹிட் அடித்த படங்கள். ஸோ டப்பிங்லேயே அப்படி தெறிக்க விட்ட படங்கள் தான் shankar கொடுத்தது. அது ஜென்டில்மேன் ஆகட்டும், கமலோட இந்தியன் ஆகட்டும், முதல்வனாகட்டும், எல்லாமே வேற லெவலில் ஹிட்டு தமிழ்நாட்டில் மட்டுமில்ல இந்தியா முழுக்க. ஸோ பேன் இண்டியாங்கிற வார்த்தையை சொல்லலாலும் கூட shankar அப்போவே பேன் இண்டியா ஹிட்டை கொடுத்து இந்தியாவே அதிர வைத்த ஒரு டைரக்டர் தான். என்ன அவருடைய போதாத காலம் இன்னைக்கு இந்தியன் 2வும் கேம் சேஞ்சரும் சரியாக போகாதால உடனே நண்டு சிண்டலாக அவர் வந்து கலாய்க்கிறாங்க, எரிச்சலாக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இப்போ முழு மூச்சோட வேற லெவலில் கம்பேக் கொடுக்க ரெடி ஆயிட்டாரு. வேள்பாரி அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான நாவலை கையில் எடுத்தார். இத்தனைக்கும் அதை ஸ்க்ரீன் பிளேலாம் பண்ணிட்டாரு. ஆனால் ப்ரொடியூசர் யார், ஹீரோ யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்குறி இருந்துச்சு. அதையும் சில நாட்களுக்கு முன்னாடி தீத்தாச்சு. சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான் இந்த படத்தில் ஹீரோ அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துருச்சு. இப்போது anirudh தை விட்டுட்டு மீண்டும் இசைப்புயல் ar ரஹ்மானோட அவர் கை கோத்துட்டார் அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. இப்போ இந்த படத்தை யார் தயாரிப்பாங்க அப்படிங்கிற அந்த அப்டேட்டும் வந்திருக்கிறது. வேற யாரும் இல்லை, இன்னைக்கு தமிழ் சினிமாவில் கார்பேட் தான் உச்சத்தில் இருக்குது. ஆனால் இதை தயாரிப்பதும் கார்பேட் கிடையாது, ஒரு தனி தயாரிப்பாளர் தான். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் கம்பெனியின் ஓனர் நம்ம ஐசரி கணேஷ் தான். அவருக்கு மிகப்பெரிய லட்சியம் என்றால் நாம் தயாரிப்பில் ஒரு பக்கம் கமலை வைத்து எடுத்தாக வேண்டும், இன்னொரு பக்கம் ரஜினியை எடுத்து எடுத்தாக வேண்டும். ரெண்டு ஹீரோக்களையும் நம்ம எடுத்துட்டா அது வந்து ஒரு முழுமையடையும் தன்னுடைய சினிமா கம்பெனிக்கு அப்படின்னு ஆரம்பத்திலிருந்து அவர் நினச்சி தான் இருக்காரு. அதான் ரெண்டு பேருமே நண்பர்கள். இந்த நேரத்தில் இந்த வேள்பாரி படத்தை ஐசரி கணேஷ் தான் தயாரிக்க முன் வந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இப்போதான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி 10 இயக்குநர்களை வந்து பார்த்தீங்கன்னா படம் பண்ணுறேன் அப்படின்னு அறிவிச்சார். ஆனால் இந்த வேள்பாரி அந்த 10 இயக்குநர்களும் இந்த ஒத்த இயக்குனர் shankar முன்னாடி நிற்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் தான் வேள்பாரி. இதை எடுத்துட்டா shankar மீண்டும் தான் இழந்த இடத்தை எந்திர காலத்தில் எப்படி உச்சத்தில் இருந்தாரோ அதே மாதிரியான உச்சத்தை பெறுவார், அடைவார் அப்படிங்கிறது திண்ணம்ங்கிறாங்க. So Rajini, Shankar, Rahman, Vels films international. So இந்த காம்போவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.